வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். செந்தில் பாலாஜிக்கு அடுத்ததாக சிக்கப்போகும் அமைச்சர் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள், திமுகவின் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா சிறையில் இருக்கிறார், புழல் சிறையில். அதற்கான காரணம் என்னன்றது உங்களுக்கு தெரியும், பணம் தான். அதன் மூலமாக அடுத்த கட்டமாக சிக்கப்போகும் அமைச்சர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஆர் காந்தி, ராணிப்பேட்டை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அதன் பிறகு தற்பொழுது அமைச்சராக இருக்கிறார். கைத்தறி நெசவு அந்த ஒரு துறையில் அவர் இருக்கார். ஏன் அவர் வந்து சிக்கப்படுறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சவுக்கு சங்கர் அவர்கள் இருக்கிறார். அவர் இப்போ சமீபத்தில் கைதாகிவிட்டார். அவர் ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார், அமைச்சர் பட்டியலிலேயே 1 கோடிக்கு காரை வைத்து வந்து பார்த்திங்கன்னா போய் கொண்டிருப்பவர், காரை வச்சிருப்பவர் அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆர் காந்தி அவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் பேரை பார்த்தீங்களா, காந்தி அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சவுக்கு சங்கர் அவர்கள் சொல்லியிருக்கார். ஓகேங்களா, காந்தி அவர்கள் எப்படி இருந்தார்கள், அந்த பேரை வைத்துக்கொண்டு அவர் எந்த அளவிற்கு பணத்தை வைத்து கொண்டிருக்கிறார் தெரியுமா அப்படி என்று ஒரு சில தகவல்களையும் வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் சமீப காலமாக சொல்லியிருந்தார். இந்த ஒரு சூழலில் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக சிக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றதையும் நுணுக்கமாக சொல்லியிருந்தார். இதன் போலாக தற்பொழுது அடுத்தடுத்த திமுகவின் அமைச்சர்களும் சிக்கப் போகிறார்கள். அவர் மட்டும் இல்லாமல் அதை தாண்டி இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அதாவது ஏவா வேலு, அடுத்ததாக இருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகன், மேலும் வந்து பார்த்தீங்கன்னா KN Nehru and SSR அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தென் தமிழகத்தில் இருக்கக்கூடியவர் என்று நிறைய பேர் இருக்காங்க. ஓகேங்களா, அடுத்ததாக ஆர் ராசா அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா 2G முறைகேடு வழக்கு இருக்குது. நிறைய வழக்குகளில் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கிய புள்ளிகள் இருப்பதனால பெரும் விதத்தில் பிஜேபி மீண்டும் வந்தார்கள் என்றால் கண்டிப்பாக இவர்களை சீண்டுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக அதிகமாகவே இருக்கிறது என்று கூறப்படுகிறது. அண்ணாமலை வேற ஒரு பக்கம் ஒரு ஒரு ஃபைலை வெளியிட்டு இவர்களை தூக்க போகிறேன் அவர்களை தூக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த ஒரு சூழலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கிய மாஞ்சிக்கெல்லாம் தூக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக டோட்டலாக கதை ஃபினிஷ்ட் ஆகிடும். அப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்டு விடுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் என்னதான் இருந்துட்டு இருந்தாலும் கூட தற்பொழுது முக்கிய புள்ளிகள்லாம் மாட்டினாங்கன்னா பெரும் பின்னணி ஆகிவிடும் ஆட்சியில் அப்படின்றதும் சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.